அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வள்ளல் சீரீஸில் 19வது வீடியோ இது. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் பார்க்கலாம். நீங்கள் TNPSC, TNUSRB, TET exam, TRB exam படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான டெஸ்ட் பேட்ச் மற்றும் புக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு தன்னாட்சி அமைப்பு பெற்ற ஒரு ஆணையம். ஓகேங்களா? தன்னாட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது 1993ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டுச்சு. இந்தியாவில் 1993 உருவாக்கப்பட்டுச்சு, அக்டோபர் 12ஆம் தேதி. ஸோ இது உருவாகிறதுக்கு என்ன பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் நடந்த அநீதிகள் தான். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ஒரு மனித உரிமைகள் குழு அமைக்கணும் அப்படின்னு ஐநா சபை முடிவு பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்காக இந்த மனித உரிமைகள் குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு அவங்க ஒரு மசோதாவை ரெடி பண்ணுறாங்க. அந்த மசோதா ஐநா சபையோட ஐநாவோட பொது சபையில் 1948 டிசம்பர் 10ஆம் தேதி நிறைவேற்றப்படுது. ஓகேங்களா? ஸோ அதை தான் அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை எல்லா நாடுமே ஏற்றுக்கிட்டாங்க. அதில் 30 சரத்துக்கள் இருக்கும். ஸோ இந்த டிசம்பர் 10 தான் நம்ம மனித உரிமைகள் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதன் பிறகு பார்த்திங்கன்னா பல்வேறு மாற்றங்கள் நிறையா போய்கிட்டு இருக்கோம். அடுத்து 1993 வியன்னாவில் மனித உரிமைகள் மாநாடு அப்படின்னு ஒன்று நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஸோ அதன்படி தான் இந்த மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்படுது. ஓகேங்களா? 1993 நம்ம பார்த்துருக்கோம்ல. ஸோ அதன்படி தான் இந்தியாவில் அமைக்கப்படுது. அதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது. பரித்கோட் இல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரித்கோட் இல்லம். இந்த அமைப்பு ஒரு தலைவர் 4 உறுப்பினர்களோட செயல்படும். ஒரு தலைவர் இருப்பார், 4 உறுப்பினர்கள். இவங்களை எல்லாருமே நியமனம் பண்ணுறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவார். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இதனுடைய தலைவராக இருப்பார். இந்த 4 உறுப்பினரில் உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி 2 உறுப்பினர்களாக இருப்பாங்க. மீதி 2 உறுப்பினர்களும் இந்த மனித உரிமைகளில் ஆர்வலராக இருக்கிறவங்க, அனுபவம் பெற்றவங்க, மீதி 2 பேர். ஓகேங்களா? பதவி நீக்கம். குடியரசுத் தலைவரோட ஆலோசனையின் பேரில் இவரை பதவி நீக்கம் பண்ணலாம். இந்த உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகளாக இருந்துச்சு. 2019க்கு முன்னர் வரைக்கும் 5 ஆண்டுகளாக இருந்துச்சு. 2019 சட்ட திருத்தத்தின் மூலயமா 3 ஆண்டுகளாக அதை குறைச்சாங்க. 3 ஆண்டுகள் அல்லது 70 வயது, இதில் எது ஃபஸ்ட்டு வருதோ அப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவாங்க. இந்த உறுப்பினர்கள் நியமனத்தில் பிரதமர் இருப்பார், அந்த தேர்வு செய்கிற குழுவில் எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், உள்துறை அமைச்சர், இவங்க 3 பேர் தான் டிஸ்கஸ் பண்ணி நியமனம் பண்ணணும் அப்படின்னு குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லுவாங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தோட முதல் தலைவர் ரங்கநாத் மிஸ்ரா 1993லேருந்து 96 வரைக்கும் இருந்தார். தற்போதைய தலைவர் வி. ராமசுப்ரமணியன். தற்போதைய தலைவர் வி. ராமசுப்ரமணியன் 2 செப்டம்பர் 2024 அவரை நியமிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மாநில உரிமை ஆணையம் அப்படிங்கிறது ஏப்ரல் 17 1997 தான். அதாவது 1993 தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. மாநிலத்துக்கும் இது மாதிரி அமைக்கணும் அப்படின்னு 1993 முடிவு பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அமைச்சது 1997 பிரிவு 21 படி. மாநில மனித உரிமை ஆணையர் இப்போ கரண்ட்டில் இருக்கிறவர் எஸ். மணிக்குமார் அப்படிங்கிறவர் தான். ஜூன் 20 2024 இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் யாருன்னா உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. இதோட தலைமையகம் சென்னையில் இருக்குது. இந்த மனித உரிமை ஆணையத்தோட வேலை என்னென்னா, ஸோ மனித உரிமை மீறல்கள் நடக்கிற விஷயங்களை தானாக தலையிட்டு அதற்குண்டான நீதியை வாங்கி கொடுக்கறது தான். தேசிய மனித உரிமை ஆணையம் வாழ்வியல் நீதிமன்றத்திற்குரிய அனைத்து அதிகாரங்களையும் பெற்றிருக்கு. அரசுக்கு ஆண்டுதோறும் தனது அறிக்கையை இது சமர்ப்பிக்கும். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு, பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.